அனைவருக்கும் இனிய நாள். நான் சிங்கப்பூர் மறைமாவட்டமான கிறிஸ்து திருச்சபையின் திருச்சபையைச் சேர்ந்த ரேவரண்ட் பால் சேவியர். சிங்கப்பூர் தனது 60வது சுதந்திர ஆண்டைக் கொண்டாடும் வேளையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்த ஒரு தேசத்திற்காக இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். ஒரு திருச்சபையாகவும் மக்களாகவும் நமது அவசர கவனம் தேவைப்படும் ஒரு பகுதி நமது முதியோர் பராமரிப்பு. 2030ஆம் ஆண்டுக்குள் 4 சிங்கப்பூரர்களில் ஒருவர் 65 வயதுக்கு மேற்பட்டவராக இருப்பார். ஆரோக்கியமான முதுமை, மனநல்வாழ்வு மற்றும் சமூகத் தொடர்பை மேம்படுத்துவதற்காக சமூக பராமரிப்பு அடுக்குமாடி குடியிருப்புகள், செயலில் உள்ள முதுமை மையங்கள் மற்றும் வெள்ளித் தலைமுறை அலுவலக தூதர்கள் போன்ற முயற்சிகளுடன் அரசாங்கம் பதிலளித்துள்ளது. ஆனால் உள்கட்டமைப்பு மட்டுமே நமது முதியோர்களின் ஆழ்ந்த தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. கண்ணியம், அன்பு, நோக்கம் மற்றும் தெய்வீக நம்பிக்கை. எனவே நமது தேவாலயங்களில் நமது முதியவர்களில் சிலர் அமைதியாக துன்பப்படுகிறார்கள். ஒரு காலத்தில் ஊழியத்திற்கு துடிப்பான பங்களிப்பாளர்களாக இருந்த அவர்கள் இப்போது மறக்கப்பட்டதாக, மாற்றப்பட்டதாக, காலாவதியானதாக அல்லது சுமைகளாக கருதப்படுவதாக உணர்கிறார்கள். பலர் தங்கள் சொந்த குடும்பங்களால் உணர்ச்சி ரீதியாக கைவிடப்படுவதை எதிர்கொள்கின்றனர். சில சபைகளில் அவர்களின் ஞானம் அழைக்கப்படாமல், அவர்களின் இருப்பு கொண்டாடப்படாமல் உள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், முதுமை என்பது பயனை இழப்பது அல்ல, அது அனுபவம், மீள்தன்மை மற்றும் தெய்வீக ஆழத்தின் கருவூலம். இந்த பகிர்வுக்கான எனது பிரசங்கத் தலைப்பு இனி மறக்கப்பட வேண்டாம், நமது மூப்பர்களுக்கு மரியாதை மற்றும் நோக்கத்தை மீட்டெடுப்பது. லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் உள்ள கர்த்தருடைய வார்த்தை, முதியவர்களை கௌரவிப்பது ஒரு தெய்வீகக் கட்டளை, சமூக மரியாதை அல்ல என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். நீ நரைத்த தலைக்கு முன்பாக எழுந்து நின்று முதியவரின் முகத்தை கனம் பண்ணு, உன் ஆண்டவருக்கு பயப்படு, நான் கர்த்தர். இது முதியவர்களுக்கான மரியாதையை கர்த்தருக்கு பயபக்தியுடன் இணைக்கிறது. முதியவர்களை புறக்கணிப்பது அல்லது நிராகரிப்பது என்பது கர்த்தருடைய சமூகத்தின் புனித தாளத்துடன் தொடர்பை இழப்பதாகும். சங்கீதம் 71ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதியவர்களின் இதயக் கூக்குரலை பிடிக்கிறது. முதுமையில் என்னைத் தள்ளிவிடாதே, என் பலம் வீணாகும்போது என்னை கைவிடாதே.
சங்கீதக்காரர் நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், நம் மத்தியில் உள்ள முதியவர்களை நாம் மதிக்க வேண்டும். அவர்களை ஒதுக்கித் தள்ளக்கூடாது. ஏனென்றால் கர்த்தர் அவர்களை நேசிக்கிறார், மேலும் அவர்களின் வாழ்க்கைக்கு இன்னும் நோக்கமும் கிருபையும் இருக்கிறார். அவர்களின் ஞானம், ஜெபங்கள் மற்றும் பிரசன்னம் திருச்சபையின் வாழ்க்கைக்கும் அடுத்த தலைமுறைக்கு நாம் அனுப்பும் விசுவாசத்தின் மரபிற்கும் இன்றியமையாதது. மேலும் பவுல் ஒரு தீமோத்தேயு அதிகாரம் 5 வசனம் 1 மற்றும் 2 தீமோத்தேயுவுக்கு எழுதுகையில், திருச்சபையில் உள்ள முதிய ஆண்களும் பெண்களும் தந்தையர் மற்றும் தாய்மார்களாக நம் சொந்த குடும்ப அன்புடனும் அக்கறையுடனும் நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். எனவே ஒரு திருச்சபையாக நாம் என்ன செய்ய முடியும்? புறக்கணிப்பிலிருந்து மரியாதைக்கு, நிரலாக்கத்திலிருந்து பிரசன்னத்திற்கு ஒரு கலாச்சார மாற்றம் நமக்குத் தேவை. நாம் அமைக்கலாம். முதலாவது, மூத்தவர்களுக்கான ஆயர் பராமரிப்பு குழுக்கள், வழக்கமான வருகைகள், வீட்டில் ஒற்றுமை மற்றும் தனிப்பட்ட பிரார்த்தனை ஆதரவு. இரண்டாம், முதியோர் சாட்சியங்களை கொண்டாடுதல். ஞாயிற்றுக்கிழமை சேவைகளில் முதியவர்களை அவர்களின் கதைகள், பயணங்கள் மற்றும் நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ள அழைக்கவும். மூன்றாவது, மூத்த வழிகாட்டுதல். தெய்வீக சீடத்துவம் மற்றும் நட்புக்காக இளைய உறுப்பினர்களுடன் முதியவர்களை இணைக்கவும். நான்காவது, முதியோர் அழகாக பட்டறைகள், உடல் மற்றும் தேவாலயத்தில் மனநலம். ஐந்தாவது, அவர்களுக்காக சுற்றுலாக்கள் மற்றும் கூட்டங்களை திட்டமிடுங்கள். அங்கு அவர்கள் மகிழ்ச்சியுடனும் சிரிப்புடனும் கூட்டுறவு கொள்ளலாம். பயன்பாடு. நமது தேவாலயங்கள் வார நாட்களில் சீனியர் கனெக்ட் ஹப்களாக திறக்கப்படுவதை கற்பனை செய்து பாருங்கள். அங்கு சமூகத்தைச் சேர்ந்த முதியவர்கள் மற்றும் நமது தேவாலயங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்தில் உடற்பயிற்சி செய்யவும், திறன்களை கற்றுக்கொள்ளவும், காபி குடிக்கவும், கதைகளை பகிர்ந்து கொள்ளவும், நம்பிக்கையை கண்டறியவும் முடியும். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் ஆங்கிலத்தை கற்பிக்க முடியும். ஆங்கிள்ஸ் சதுரங்கம் அல்லது மர வேலைப்பாடுகளை கற்பிக்க முடியும். ஆண்டிஸ் சமையல் குறிப்புகள் அல்லது தையல் திறன்களை பகிர்ந்து கொள்ளலாம். திருப்பிக் கொடுக்கிறதில் அவர்கள் நோக்கத்தை காண்கிறார்கள். அந்த நோக்கத்தில் அவர்களை கிறிஸ்துவிடம் வழிநடத்த ஒரு வாய்ப்பை காண்கிறோம். விளக்கம். கர்த்தர் எரியும் புதரிலிருந்து மோசேயை அழைத்த போது அவருக்கு 80 வயது. யாத்திராகமம் 7ஆம் அத்தியாயம் வசனம் 7. பெரும்பாலானோர் பின்வாங்க எதிர்பார்க்கும் வயதில் கர்த்தர் தனது பொது ஊழியத்தைத் தொடங்கிக் கொண்டிருந்தார். ஆண்டவரே, நான் மிகவும் வயதானவன் அல்லது இளையவர் அதைச் செய்யட்டும் என்று அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக தயங்கினாலும் அவர் கீழ்ப்படிந்து ஒரு விடுதலையாளராக, சட்டமியற்றுபவராக ஆனார். அடுத்த 40 ஆண்டுகளுக்கு கர்த்தருடைய மக்களை மேய்ப்பவராகவும் மேய்ப்பராகவும் இருந்தார்.
உபாகமம் அதிகாரம் 34 வசனம் 7. மோசே மரிக்கும்போது 120 வயதாயிருந்தான். ஆனாலும் அவன் கண்கள் சோர்வடையவில்லை, அவன் பெலன் குறையவுமில்லை. இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது, வயது நம்மை கர்த்தருடைய நோக்கங்களிலிருந்து தகுதியற்றவர்களாக்குவதில்லை. கர்த்தர் ஒரு இளம் போர் வீரனை தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் ஒரு வயதான மேய்ப்பனைத் தேர்ந்தெடுத்தார். கர்த்தரை முழுமையாகச் சார்ந்து இருப்பது எப்படி என்பதை அறியுமளவுக்கு நீண்ட காலம் பாலைவனத்தில் நடந்தவர். மோசேயைப் போலவே நம்மிடையே உள்ள பல முதியவர்கள் வாழ்நாள் முழுவதும் அனுபவம், பணிவு மற்றும் ஞானத்தைக் கொண்டுள்ளனர். அவர்கள் பிரசங்க மேடைகளிலோ அல்லது கடல் பகுதியிலோ நிற்காமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் வழிநடத்தலாம், வழிகாட்டலாம், கற்பிக்கலாம், ஜெபிக்கலாம் மற்றும் வல்லமையுடன் ஆலோசனை வழங்கலாம். திருச்சபை மோசே தலைமுறையை அழைக்க வேண்டும். அவர்கள் சமூகம் எண்ணக்கூடியவர்கள், ஆனால் கர்த்தர் இன்னும் நம்புகிறார்கள். முடிவு: தேவாலயமே முதுமையை குறைப்பதாக அல்ல, ஆனால் மரபு, ஞானம் மற்றும் நம்பிக்கையின் புனிதமான கடந்து செல்வதாக மறுபடி கற்பனை செய்வோம். நீதிமொழிகள் அத்தியாயம் 16 வசனம் 31. சரியாகச் சொல்வது போல், நரைமுடியின் கிரீடத்தை மதிக்கும் ஒரு தேவாலய கலாச்சாரத்தை உருவாக்குவோம். மேலும் முதியவர்கள் கர்த்தராலும் அவருடைய மக்களாலும் நேசிக்கப்படுவதற்கும் கேட்கப்படுவதற்கும் பயனுள்ளதாக இருப்பதற்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தராலும் காணப்படுவதற்கும் கதவுகளைத் திறப்போம். நாம் அவர்களை மதிக்கலாம், மேலும் அவ்வாறு செய்வதன் மூலம் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நிறைவு ஜெபம். கிருபையுள்ளவரும் நித்தியருமான ஆண்டவரே, வாழ்க்கையின் பரிசுக்காகவும் ஒவ்வொரு பருவத்திற்கும் இளமை, முதிர்ச்சி மற்றும் முதுமையை எங்களுக்குத் தருவதற்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் மத்தியிலுள்ள முதியவர்களுக்கும் விசுவாசப் பாதைகளில் நடந்து அமைதியாக சுமைகளைச் சுமந்து பல ஆண்டுகளாக தியாகத்துடன் நேசித்தவர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் அவர்களை கவனிக்காமல் விட்ட அல்லது மறந்துவிட்ட காலங்களுக்காக எங்களை மன்னியுங்கள். எங்களில் மரியாதை, இரக்கம் மற்றும் பணிவு ஆகியவற்றின் உணர்வை புதுப்பிக்கவும். ஒவ்வொரு தலைமுறையையும், குறிப்பாக வலிமை மங்கிக் கொண்டிருக்கும் ஆனால் அவர்களின் நம்பிக்கை வலுவாக இருக்கும் தலைமுறையினரை மதிக்கும் ஒரு திருச்சபையாக இருக்க எங்களுக்கு உதவுங்கள். அவர்களின் கதைகளைக் கேட்கவும், அவர்களின் ஞானத்திலிருந்து கற்றுக்கொள்ளவும், அவர்களின் தனிமையில் அவர்களுடன் நடக்கவும், மகிழ்ச்சியுடன் அவர்களுக்கு சேவை செய்யவும் எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள். வயதின் வரம்புகளை அல்ல, ஆனால் உம்மால் வடிவமைக்கப்பட்ட வாழ்க்கையின் செல்வங்களை அவர்களில் காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இதை நாங்கள் கேட்கிறோம். நேற்று, இன்று, என்றென்றும் அப்படியே இருக்கிறார். ஆமென்.